நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம பொங்கலுக்கு இந்த வருஷம் வாங்கியிருக்கிற கரும்பு. இந்த 3 கரும்பு என்ன பண்ணிக்கிறேன்னா, இப்போ தளவை கட் பண்ணி எடுத்துட்டேன். தளவை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே கரும்பு நட்டு அடுத்த பொங்கல் கொண்டாடலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம இந்த கரும்பு எப்படி நடவு பண்ண போகிறோங்கிறத காமிக்க போகிறோம் உங்களுக்கு. ஒரு கரும்பு நடவு பண்ணுறதுக்கு நம்ம இந்த தளவு பகுதியில் ஒரு அடி இருக்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்புறம் நம்ம நடவு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த வேர் பகுதியில் வந்து பங்கஸ் வராமல் இருக்கிறதுக்கு, வேறு இதாக நல்லா வேர் பிடிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கத்தாழை உங்களுக்கு கிடச்சுன்னா எடுத்து இந்த கத்தாழை ஜெல்லை வந்து இந்த பகுதியில் நல்லா இப்படி தடவி விட்டுருங்க. இந்த கட்டிங்ஸ் இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம வேறு ரோஸ் செடி எந்த கட்டிங்ஸ் எடுத்தாலுமே அதுக்கு இந்த மாதிரி கத்தாழை இது தடவி வச்சோம்னா சீக்கிரம் வேர் பிடிக்கிறது நல்லா தான் இருக்கும். இந்த அடிப்பகுதியில் பூரா இப்போ நம்ம வந்து இந்த கத்தாழை கட்டிங்ஸோடவே இந்த ஜெல்லை வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம நடவு பண்ணலாம். இப்போ நம்ம கரும்பு நடவு பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ கரும்பு நம்ம நடவு பண்ணும்போது கொஞ்சம் இப்படி ஓரளவு சாய்ந்த மாதிரி வச்சோம்னா தான் அந்த கனவுலேருந்து தளைஞ்சு வர்றது வந்து கரெக்டாக நேராக வரும். இப்போ நம்ம அந்த நடவு செஞ்சுட்டு இருக்கிற ப்ரோ பேக் வந்து 15க்கு 15 சைஸில் இருக்கிற ப்ரோ பேக்கில் தான் நம்ம நடவு செய்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா தான் நமக்கு வந்து அதோட வளர்ச்சி வந்து நல்லா, ஏன்னா இது 1 இயர் ஒரு வருஷம் விளையக்கூடிய வகையான கரும்பு வகையை சேர்ந்தது. அதனால கொஞ்சம் அதுக்கு உண்டான இட வசதியும் நல்ல சௌகரியமாக இருக்கணுங்கிறனால நம்ம கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துகிட்டு ப்ரோ பேக்கு. இப்போ பாருங்கள், எல்லாம் 3 கரும்பையும் நட்டுருக்குறோம். எந்த கரும்பு நல்லா ஆரோக்கியம் இதாக வருதுன்னு பார்த்துக்கலாம். வெற்றிகரமாக நம்ம கரும்பை வந்து இப்போ நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கு வந்து தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ இப்படி இந்த இப்போ நம்ம நடவு செஞ்சுக்கிற மேலே இது கொஞ்சம் கரும்புங்கனால எறும்புடத்தோட தாங்க முடியாதுங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கத்தாழை ஜெல்லை வந்து மேலேயும் அப்ளை பண்ணி விட்டுருவோம். அப்போ வந்து எறும்போட தாக்கத்தில் வந்து இது அதிகமாக இருக்காது.
இப்போ நம்ம கரும்பு வந்து உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பொங்கல் கரும்பு வாங்கியிருப்பீங்க. வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் இதே மாதிரி நாங்கள் சொன்ன மெத்தடில் கட்டிங்ஸ் வச்சு வச்சு எப்படி வளருதுங்கிறது நீங்களும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சரி இந்த கரும்பு வளர்ந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுத்து அடுத்த வீடியோவில் காமிப்பேன். அப்புறம் மறக்காமல் நண்பர்களே, நான் செய்கிற ஒவ்வொரு போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேர சப்போர்ட் பண்ணுங்கள்.